தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay வந்து நேற்று பாஜக திமுக தவிர பாக்கி எந்த கூட்டணியாலும் அமைக்க தயார் இருக்கிறாரு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கைது வந்து கூட்டணி உருவாக போது கொடி பறக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. கூட்டணி வரதுக்கு வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. நாங்க யாரையும் வந்து கூப்பிடலை. இன்னும் தேர்தலுக்கு காலங்கள் இருக்கு. அரசியல்ல நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர பகைவரும் கிடையாது. அவரை பொறுத்தவரையில இதுவரைக்கும் இன்னொரு கவுன்சிலர் கூட அவங்க கட்சியில யாரும் கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் பேசணுமாங்கிறது அது அவர் தான் பொறுத்து பேசணும். அதனால எங்களுடைய கட்சி, எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். இப்ப திமுக இவ்வளவு கூட்டணி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் சொல்றீங்க. நேற்று கூட அவர் சார் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க கன்னியாகுமரியில. அந்த காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடல.
இப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து பலமா இருக்குன்னு பாக்குறோமா தமிழ்நாட்டுல?
அது எப்ப தேர்தல் வந்து அது வரைக்கும் நீடிக்கணும்ல உங்களுக்கு. நேற்று வந்து ஆர்ப்பாட்டத்தில் அவங்க கலந்துக்கல காங்கிரஸ் கட்சி. அதனால கூட்டணி கட்சிகள் எல்லாமே
இந்த கூட்டணி விரிசல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க கலந்துக்கலன்னா எதுக்கு அது அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல.
காமராஜர் படம் போடலாம்னு கலந்துக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப த.வெ.க குறித்து நேற்று நீங்க பேசியிருந்தீங்க, ஒரு கவுன்சில் சீட் கூட இல்லைன்னா அவங்க 3 கவுன்சிலர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
3 இருக்காங்களா?
3 இருக்காங்க.
பரவாயில்ல.
புதுக்கோட்டை மாநகராட்சியில் ஒன்று இருக்காங்க. சுயேட்சையா போட்டியாலும் இப்போ த.வெ.க இருக்காங்க.
சரி சரி, ஓகே.
அதுல கிடந்த அப்படிப்பட்ட கட்சியை எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து அவர் இவராக கூப்பிடாத ஒரு கேள்வி வருது இல்ல? நீங்க ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சின்னு சொல்றீங்க. அதிமுக பொதுச் செயலாளர் ஏன் அந்த கட்சியை கூட்டணி இல்ல குறைச்சில்லனே?
நான் வந்து யாரையும் குறைச்சு மதிப்பிடலை. ஏன் தெரியுமா, இன்னொரு பொது தேர்தல் கூட அவங்க சந்திக்கலை. நான் யாரையுமே பொதுவாக நான் இப்போ இதுவரையிலும் நாகரிகமாக தான் எல்லாருமே பேசிட்டு வரோம். இனிமேலும் நாகரிகமாக தான் நாங்கள் பேசுவோம். ஆனால் யாரையும் குறைச்சு மதிப்பிடவோ இல்லை. அவங்க இன்னொரு கவுன்சில் கூட ஆகலை, ஒரு சட்டமன்ற தேர்தல் கூட இன்னும் சந்திக்கலை. இந்த சூழ்நிலை எடுத்த உடனே அப்படி சொல்றாங்களேங்கிறதுனால தான் அது உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி வெளியே படுத்த போறீங்கிறது எனக்கு தெரியல.
கரூர் சம்பவம்
எஸ்ஐஆர் தொடர்பா
பாஜக மாநில தலைவர் வெற்றி பெற்றா அந்த பகுதியில் உள்ள திமுக நிர்வாகியோட பதவிகள் பறிக்கப்படும் சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எனக்கு எப்படி பயம்? உங்களோட பயமா?
அப்படி இல்லை, அவர் எல்லா தொகுதியும் அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல பர்டிகுலரா உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருக்காரு.
இல்லை, ஒவ்வொரு தொகுதியிலுமே பத்திரிகையில பெருசுப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் பொறுப்பாளரையும் கூப்பிட்டு நீங்க உங்க தொகுதியில ஜெயிக்கல அப்படின்னா உங்க பதவியை எடுத்துடணும்னு 234 சட்டமன்ற தொகுதிக்கும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன்.
இப்ப தமிழகத்துல இந்த எஸ்ஐஆர் வந்து முறையா நடக்குதுன்னு நானா தேர்தல் தொடங்கியிருக்கு.
கரூர் சம்பவத்தையும் கேள்வி எழுப்பியிருந்தீங்க.
முறையா நடக்குது. ஆளுங்கட்சி எஸ்ஐஆருக்கு வந்து ஒத்துழைப்பு, ஆளுங்கட்சி அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க. எஸ்ஐஆர் வந்து முழுமையா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அதிகாரிகள்.
அதாவது மதிப்புக்குரிய முதலமைச்சர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா அரசு அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அதை தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதுதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தேர்தல் முடிகிற வரைக்கும் தான். தேர்தல் ஆணையம் ஒரு பொறுப்பை கொடுக்குன்னா தேர்தல் ஒரு மாசமோ 2 மாசமோ அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிகிற வரைக்கும் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கு பிறகு மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் தானே வருவாங்க. அது கூட முதலமைச்சர் புரியலையா என்ன?